Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துடலாங்களா? அங்கன் ஞால மஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் பைங்கனானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கனால் இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அதாவது பூமியில் உள்ள அனைவரும் நடுங்கும்படி நரசிம்ம பெருமானாய் தோன்றி இரணியனின் உடம்பை கூர்மையான நகங்களை கொண்டு இரு பிளவாக பிளந்த புனிதன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம். சிவந்த கண்களையுடைய சிங்கங்கள் யானைகளின் தந்தங்களை பெருமானுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து வணங்கும் திவ்ய தேசமான சிங்கவேள் குன்றமாகும். இது இப்போ இருக்கக்கூடிய இந்த கால சூழலில், இந்த கலிகாலத்தில் ஒவ்வொருவரும் இந்த ஸ்லோகத்தை, இந்த பாசுரத்தை தினம்தோறும் 21 முறை நாம் அவசியம் சொல்லணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இந்த பாசுரத்தை நாம் எந்த சூழலில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இனம் புரியாத ஒரு பயம் வரும்போதோ, இனம் புரியாத ஒரு தடுமாற்றம் வரும்போதோ, ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு திணறல் வரும்போதோ, நமக்கு எதிரிகள்கிட்டேருந்து ஏதாவது நமக்கு பிரச்சனைகள் வரும்போதோ, எதிரிகள் நம்மை ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உடனேயே நாம் இந்த ஸ்லோகத்தை 21 முறை சொல்ல தொடங்கிடணும். நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்லோகம், இந்த பாசுரத்தினுடைய ஆழமான அந்த அர்த்தம் அப்படிங்கிறது எதிரிகளினுடைய மனசை நிலைகுலைய செய்யும், சிந்தனையை சிதறடிக்கும். எதிரிகள் நாம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் குழம்பி அப்படியே அவங்களுடைய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறாத அளவுக்கு இந்த பாசுரம் அவர்களை முடக்கி போடும் அப்படின்றது உண்மை. இதில் இந்த நரசிம்ம பெருமான் தூணில் தோன்றி எப்படி இரணியனை வதம் செய்தாரோ, அழிச்சாரோ, அதை மாதிரி நாம் இங்கே சொல்லக்கூடிய இந்த பாசுரத்தினுடைய அதிர்வலை உங்களுடைய எதிரி எங்கே இருந்தாலும் அவர்களை செயலிழக்க செய்து, புத்தியை மழுங்க செய்து அவர்களை நிலைகுலைய வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பாசுரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம பக்கம் நியாயம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த பாசுரத்தை நாம் பெருமான் மேலே பாரத்தை போட்டு இந்த பாசுரத்தை நாம் சொல்ல தொடங்கிட்டோம்னா, என் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் உண்மையாக இருக்கேன், நீ தான் பார்த்துக்கணும் எல்லாத்தையும் அப்படின்னு சுவாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த பாசுரத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த பாசுரத்தை 21 முறை சொல்லணும், 21 முறை எழுதணும், 21 முறை படிக்கணும், 21 முறை நினைக்கணும். சரிங்களா? இதே மாதிரி வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.